Welcome back to Dead Killer Gaming channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு தரமான ஒரு லாஸ்ட் ஒன் ஃபைட்டு தான் பார்க்க போகிறீங்க. அது பிஆர் ரேங்கில். இந்த இடத்துல பாருங்கள், நாங்கள் எப்படி ஸ்ட்ராட்டஜியாக யூஸ் பண்ணி காயின்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி எப்படி டீம்மேட்டை ரிவ்யூ பண்ணுறோம், டீம்மேட்டை எப்படி ரிவ்யூ பண்ணுறது எல்லாமே இந்த வீடியோவில் சொல்கிறேன். அது வரைக்கும் முழுசாக பாருங்கள். புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்த்துட்டிங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அதனால் நான் கொஞ்சம் முன்னேறுவேன். இந்த இடத்துல பாருங்கள், நாங்கள் எப்படி ஸ்ட்ராட்டஜியாக விளாட்றோன்னு. இது ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோ கூட நீங்கள் வச்சுக்கலாமே. இந்த இடத்துல பாருங்கள், எனிமி இருக்கான்னு சொல்லி என் டீம்மேட்டு பார்த்துப்பாங்க. இந்த இடத்துல தரமான ஹெட்செட் மட்டும் பாருங்கள், எனக்கே ஷாக்கிங் ஆயிடுச்சு, நானாக இப்படி அடித்தது அப்படின்னு. முக்கியமாக நான் ஒன்று சொல்கிறேன், வடக்கனை மட்டும் நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டீங்கன்னா நீங்கள் கத்தியே உங்கள் தொண்டை வறண்டு போயிடும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் பிளேயரை கூட்டிகிட்டு போங்க, கம்யூனிகேட்டோடு விளாடுங்க, பூயா உங்களுக்கு மட்டும்தான். இந்த இடத்துல பாருங்கள், இறங்கியிருப்பான், தரமாக ஒரு அடி போட்டு முடிச்சாச்சு. இந்த இடத்துல எல்லாம் என் டீம்மேட்டுன்ட்டு ரெண்டு பேர் செத்து போயிடுவாங்க. என் டீம்மேட்டு இவருன்ட்டு, இல்லை ப்ரோ நம்ம ரெண்டே பேர் நின்று ஆடலாம் அப்படின்னு சொல்லுவார். இல்லை ப்ரோ நான் போய் ரிவ்யூ பண்ணிட்டு வரேன், ரிவ்யூ பண்ணால் தான் நம்ம போய் அடிக்கணும்னு சொல்லி நான் போய் எப்படி ரிவ்யூ பண்ணுறேன்னு நீங்களே பாருங்கள். சேம் இதே மாதிரி உங்கள்கிட்ட காயின் இருந்தால் மெடிக்கிட்டும் கொஞ்சம் இருந்துச்சுன்னா நீங்கள் போய் ரிவ்யூ பண்ணுங்கள். ஏன்னா டீம்மேட் தான் ஃபஸ்ட்டு முக்கியம். அதுக்கப்புறம் தான் நம்ம டீம்மேட் இருந்தால் தான் நம்ம பூயா அடிக்க முடியும். இப்போ டீம்மேட் இறங்கி ஒரு சில கில்லு இல்லை டேமேஜோ கொடுத்தாங்கன்னா அந்த இடத்துல நாம் போய் அடித்து அவங்கள முடித்து நம்ம போய் அடிக்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், நான் ரிவ்யூ பண்ணி விட்டு ஜோனுக்கு எப்படி ஓரன்னு மட்டும் பாருங்கள். மறக்காமல் ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். கொஞ்சம் subscribe பண்ணிட்டு பாருங்கள். subscribe பாதி பேர் பண்ணுறதில்ல, அதனாலேயே எனக்கு கொஞ்சம் மனசு டிமோட்டிவேட் ஆகிடுது. ஏன்டா வீடியோ போடுறோம், நம்மளுக்கு தான் தமிழ் பிளேயருக்கு சப்போர்ட்டே பண்ணுறதில்ல. மறக்காமல் தமிழ் பிளேயருக்கு support பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், நான் காயின் கொடுத்து என் டீம்மேட் வரப்போ நான் ஹீல் பிஸ்டல் வச்சு எப்படி அடிக்கணும்னு பாருங்கள். சேம் இதே மாதிரி நீங்களும் காயின் ஷேர் பண்ணி ரிவ்யூ பண்ணுங்கள். டீம்மேட்டை என்னைக்கு ரிவ்யூ பண்ணி நீங்கள் விளாட்றீங்களோ அன்றைக்கி கண்டிப்பாக உங்களுக்கு பூயா நிச்சயம். இந்த இடத்துல பாருங்கள், ஸ்கை ஸ்கைலர்லாம் விட்டு நம்மளை கொஞ்சம் வாய் வளர்றதுக்கு கோச்சுக்கோங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம டீம்மேட்டு கீழ் பிஸ்டல் அடித்து நம்ம பூயா இந்த மேட்ச் எப்படி பூயா அடிக்கணும்னு மட்டும் நீங்களே பாருங்கள். நாமளும் ஜோனுக்கு மூவ் ஆகிட்டு இருப்போம். இந்த இடத்துல அந்த உரச்சி மாற பண்டல் போட்டு அவன் எங்களுக்கு ஆட்டம் காட்டிகிட்டே இருப்பான் பாருங்கள். எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு அவருக்கு எழுத்து உடச்சி விட்ருவோம். நானும் ஹீல் பிஸ்டல் வச்சு நானும் முடிஞ்ச அளவுக்கு எழுத்து அடிப்பேன். நம்ம டீம்மேட் மேலே போய் டீம் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. இன்னும் இவன் ஒரே ஒருத்தன் தான், இவனை எப்படி அடிக்கணும்னு மட்டும் பாருங்கள். நம்ம டீம்மேட்டு அடிக்கிறதுக்காக ஓடுவார், ஆனால் நம்ம அவர் டேமேஜ் கொடுத்துருவார். தரமாக இந்த இடத்துல ஒரு ஓசிக்கல் போட்டு இதோட வீடியோ முடியுது. டாடா பை கஸ். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் டெட் கில்லர் gaming.